அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சோமாஸ் ரெசிபி பண்ணலாம். 10 நாள் ஆனாலும் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நான் இதில் செய்ய வேண்டியதெல்லாம் நான் மேலே எழுதி போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு கதையை சொல்லிக்கிறோம். இதுவும் அக்பர் பீர்பாலோட கதை தான். ஒரு நாள் அக்பரோட அரசவைக்கு ஒரு பக்கத்து நாட்டை சேர்ந்த ஒரு அரசர் தன் கடிதம் அனுப்புகிறாரு. அந்த தூதர் மூலம் அனுப்புகிறாரு. அந்த தூதர் என்ன பண்ணுறாரு, அந்த கடிதத்தை அக்பர் ராஜா கிட்ட கொடுத்து, இதை பாருங்கள், இந்த கடிதம் உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படிச்சுட்டு இதில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு சொல்லணும், இல்லாட்டி செய்யணும், இல்லாட்டி மீறினா உங்கள் நாட்டு மேலே நாங்கள் படையெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த தூதுவன் சொல்கிறான். அக்பர் என்ன பண்ணுறாரு, ஏன் இவங்க எல்லாம் இப்படி பண்ணுறாங்க, நம்ம யார் பேச்சுக்கும் போகிறதில்ல, யார்கிட்டேயும் போர் பொண்ணும் போகிறதில்ல, இது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்குறதில்ல, இது செய்யுங்கன்னு கேட்குறதில்ல, ஏன் நம்மளையே இப்படி பண்ணுறாங்க இவங்க, பெரிய தொந்தரவாக இருக்கே நமக்கு, என்ன தான் பண்ணலாம், என்ன தான் அந்த கடிதத்தில் இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை பிரித்து படின்னு அந்த தூதுவர்கிட்டயே சொல்கிறார் அரசர். சொன்னதான் அந்த தூதர் வந்து கடிதத்தை படிக்க ஆரம்பிக்கிறான். கடிதத்தில் என்ன இருக்குன்னா, உங்கள் அமைச்சரவையில் பீர்பால்னு ஒரு ரொம்ப அறிவு சார்ந்த, அறிவு ரொம்ப அதிகமுள்ள மதிநுட்பமான ஒரு மந்திரி இருக்காராமே, அவர் வந்து சால்வ் பண்ணாத பிரச்சனையே இல்லையாமே, எனக்கு வந்து இதையும் சால்வ் பண்ணி கொடுங்க, இதையும் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி படித்து காட்டுங்க, அந்த கடிதத்தில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அக்பரும் சொல்கிறார். அந்த வந்த தூதுவனும் அந்த கடிதத்தை பிரித்து படிக்க ஆரம்பிக்கிறான். என்ன படிக்கிறான்னா, இதில் ஒரு 3 பொருள் இருக்குது. இந்த 3 பொருளை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து இதை கொண்டு எங்கள் ஊருக்கே கொண்டு வந்து எங்கள் நாட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கணும், அந்த மாதிரி பொருள் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்கு. சரி கொடுத்துடலாம். சரி அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறார். இந்த பொருளை வந்து நீங்கள் முடியலைன்னா, செய்ய முடியலைன்னா நாங்கள் வந்து உங்கள் நாட்டு மேலே போர் தொடுப்போம் அப்படின்னு கூட ஒரு கீழே ஒரு குறிப்பும் இருக்குது. இந்த அக்பருக்கு ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமாயிடுச்சு. நம்ம யார் பேச்சுக்கும் போகிறதில்ல, நம்ம யார் சந்தத்துக்கும் போகிறதில்ல, ஆனாலும் கூட இவங்க திருப்பி திருப்பி நம்மளையே வந்து தொல்லை பண்ணிவிட்டு இது பண்ணி கொடுங்க அது பண்ணி கொடுங்க, இல்லாட்டி போர் தொடுப்போம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, நம்ம என்ன தான் செய்கிறதுன்னு தெரியலையே. சரி அதுக்குள்ளே என்ன தான் இருக்குது நீ படித்து சொல்லி, என்ன பொருள் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த தூதர் வந்து படிக்க ஆரம்பிக்கிறார். நடக்கீரை, கொடை பூசணி, குழி கிணறு, இந்த 3 பொருள் தான். இந்த 3 பொருளும் எங்களுக்கு வந்து சேரணும், அவ்வளோதான் இருக்குது கடிதத்தில்னு அப்படின்னு சொல்லி அந்த தூதர் சொல்கிறார். என்னடா இது புதுசாக இருக்குது, இது மாதிரியெல்லாம் எங்கே கிடைக்கும், உலகத்திலே கிடைக்காதே அப்படின்னு சொல்லி அரசரும் சொல்கிறார். இல்லை இல்லை, உங்கள் அமைச்சர் வந்து இதெல்லாம் சரி பண்ணுவாருன்ற நம்பிக்கை என்னோடய அரசருக்கு இருக்குது, அதனால தான் கொடுத்து அனுப்பியிருக்காரு, நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதரும் போயிடுறான். அக்பர் வந்து என்ன பண்ணுறார், ரொம்பவே குழப்பிக்கிட்டு, சரி நம்ம எதுக்கும் அந்த பீர்பாலை கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலை கூப்பிட்டு சொல்கிறார். இந்த பாருப்பா, பக்கத்து நாட்டுக்காரன் இந்த மாதிரி இப்போ ஒரு ஓலை அனுப்பி இருக்கிறான், ஓலை தான் இது, மண்டை ஓலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது ஓலை தான் பாரு, நடக்கீரையா, குழிக்கிணறான், கொடை பூசணியா, இதெல்லாம் இப்போ தான் நான் கேட்கவே செய்கிறேன், இதெல்லாம் வேணும்னு சொல்கிறாப்பலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் கிட்ட கேட்குறாரு. இப்போ பீர்பால் சொல்கிறாரு, இவர் ஏதோ ஒரு சூட்சமத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறாரு, இது ஈஸியான வேலையாக தான் இருக்கும், கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணி பார்த்து இதை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலும் சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன பண்ண, டைம் கொடுத்துருக்குறாங்களே, எவ்வளோ வேணாலும் டைம் எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி ஒரு 3 மாதம் டைம் வாங்கிக்கோங்க, நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பீர்பால் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு 3 மாதத்துக்குள்ளே அதை கொடுத்துட்றோம், இப்போ செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட உடனே இந்த பீர்பால் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து ஒரு மாட்டு வண்டி வேணும், மாட்டோட ஒரு வண்டி வேணும், கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லி உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க பீர்பால் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்லி ஒரு மாட்டு வண்டியை ஏற்பாடு பண்ணி அவருக்கு தராங்க. அந்த மாட்டு வண்டியை கொண்டுட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறார். வீட்டுக்கு போயிட்டு அந்த மாடை கட்டி போட்டு அந்த வண்டியெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறாரு. பார்த்ததும் என்ன பண்ணுறாரு, நிறையா அந்த தோட்டத்து மண், வயலில் மண் இருக்கும் இல்லையா, ஒரு நல்ல சத்தான மண், அந்த மண்ணை கொண்டாந்து அந்த மாட்டு வண்டி, ஒரு மாட்டு வண்டினா மாடு முன்னால் இருக்கும், பின்னால் ஒரு மாதிரி ஒரு ட்ரக்கு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வண்டி அது. அந்த ட்ரக்கில் அந்த ட்ரக்கான இடத்துல வந்து நிறையா மணலை போட்டு அந்த மண், தோட்டத்து மண்ணை போட்டு நிரவிடுறாரு. நிரவிட்டு என்ன பண்ணுறாரு, தோட்டத்துக்கு போகிறார். போகிறாரு ஒரு குடத்தை தூக்கிட்டு போகிறார், பித்தளை குடத்தை தூக்கிட்டு போயிட்டு தோட்டம் ஃபுல்லாக பார்க்குறாரு. பூசணிக்காய் போட்டிருக்காங்க, நிறைய பூசணிக்காய் இருக்குது, பெருசும் இருக்குது, சின்னது இருக்குது, நிறைய இருக்குது. இவர் என்ன பண்ணுறது, அந்த குடத்துக்குள்ளே போன மாதிரி ஒரு பூசணிக்காய் விளைஞ்சிருக்கான்னு பார்க்குறாரு தோட்டத்தில்.
அப்போ வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே அந்த குடத்துக்குள்ளே போன மாதிரியே ஒரு பூசணிக்காய் பிஞ்சியாக இருக்குது. அதை என்ன பண்ணுறாரு, குடத்துக்குள்ளே போட்டு அங்கேயே வச்சுட்டு அதனால் காற்று கீற்று எல்லாம் போகிற மாதிரி வசதி பண்ணிவிட்டு தோட்டக்காரங்கிட்ட சொல்லிட்டு வர்றாரு, எந்த காரணத்தை கொண்டும் இது வந்து கையை தொடக்கூடாது, யாரையும் எடுக்கக்கூடாது, இது அரசர் அக்பரோட ஆணை, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அவன் பயந்து போய், ஐயா நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் ஐயா, இது வந்து ஃபுல்லாக இந்த விளைஞ்ச உடனேயே நீ எனக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்து என்ன பண்ணுறாரு, இந்த வண்டியை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணி என்ன பண்ணார், ஒரு அந்த வண்டியோட ட்ரக்கில் 3 பகுதி பண்ணுறார். 3 பகுதியில் ஒரு பகுதியில் வந்து கீரை விதைகளை விதைக்கிறாரு. விதைச்சி தண்ணி ஊற்றுறாரு அதுக்கு. சரி, ரெண்டாவது ஒரு பகுதியில் என்ன பண்ணுறாருன்னா, மண்ணை நல்லா களிமண்ணை நல்லா குழச்சிட்டு நல்லா பெருசாக ஒரு 2 அடி வர மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ளார வந்து இந்த சுண்ணாம்பு கலவை இருக்கு இல்லையா, சுண்ணாம்பு கலவை, அந்த காலத்துலலாம் சிமெண்ட் கிடையாது இல்லையா, சுண்ணாம்பு கலவை தான் இருக்கும். அந்த சுண்ணாம்பை எடுத்து அடி ஃபுல்லாகவும் அந்த மேல்புறம் ஃபுல்லாகவும் நல்லா அதை தடவி விட்டுறாரு. தடவி 3வது பகுதியில் வச்சுட்டு காய விட்டுறாரு. அது காயுது. இந்த பக்கம் கீரையோட விதைய போட்டார். அந்த கீரையும் இப்போ முளைக்க போகுது. இந்த குழி கிணறும் காயுது. அங்கே வந்து கொடை பூசணி விளையுது. இப்போ 3ம் ஏற்பாடு பண்ணியாச்சு. இவர் வந்து இருக்கார். இருந்து டெய்லி போய் பார்க்குறாரு, முளை வந்துருச்சான்னு பார்க்குறாரு, இலை வந்துருச்சான்னு பார்க்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கார். ஓரளவுக்கு அந்த கீரை செடி வந்து வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பித்த உடனே அது நல்லா நல்லா இன்னும் செழிப்பாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எரு எல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி அதை நல்லா வளர வைக்கிறார். வளர வச்சது இந்த கிணறும் கூட இந்த